பெரம்பலூர் மக்கள் பண்பாட்டு மன்றம், பெரம்பலூர் மக்கள் சிந்தனை பேரவை இணைந்து நடத்தும் பப்பாசியின் ஆதரவோடு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிற 5வது புத்தக திருவிழாவில் வரவேற்புரை நிகழ்த்திய தனலட்சுமி சீனிவாசன் கல்வி நிறுவனத்தினுடைய முதல்வர் அவர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கிற பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய வாசக பெருமக்களே, எனக்கு அடுத்தபடியாக இங்கே பட்டிமன்றம் நிகழ்த்த இருக்கின்ற பெரியவர் ஐயா சாலமன் பாப்பையா உள்ளிட்ட குழுவினர்களே, கூடியிருக்கிற நண்பர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பு சார் வணக்கத்தை முதலில் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். நண்பர் குறிப்பிட்டதைப் போல 5வது ஆண்டு புத்தக திருவிழா, 5 ஆண்டும் இந்த மேடையில் பேசிய பெருமை எனக்கு இருக்கிறது. அது மிக முக்கியமான ஒன்றாக நான் கருதுகிறேன். அது மட்டுமல்ல, இந்த மேடையினுடைய நீள அகலங்கள் இந்த 5 வருடமும் எப்படி வளர்ந்து வளர்ந்து பெரிதாக மாறி இருக்கிறது என்பதை உணர்ந்து அனுபவித்து நான் இதை சொல்லுகிறேன். முதல் ஆண்டு புத்தக திருவிழாவினுடைய மொத்த அளவே இந்த மைதானம் அளவுக்கு, இந்த கூடாரம் அளவுக்குத்தான் இருந்திருக்கும். ஒரு சின்ன குடில் வீட்டிலே நடக்கிற ஒரு திருமணத்தை போல இருந்தது. இந்த ஆண்டு உள்ளே போய் புத்தக கண்காட்சியை பார்க்கிற பொழுது நண்பர்கள் சொன்னார்கள், நிறைய பதிப்பகத்தார் வருவதற்கு விண்ணப்பித்த பொழுது குறிப்பிட்டவற்றை மட்டுமே நாங்கள் தேர்வு செய்து அனுமதித்திருக்கிறோம் என்றார்கள். குறிப்பிட்டவற்றை மட்டுமே தேர்வு செய்து அனுமதித்திருப்பதே இவ்வளவு பெரிய கடையாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. நண்பர்களே, ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு நிலையை இந்த மேடையில் இன்று நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக வந்ததில் இருந்து நம்முடைய முன்னாள் மாவட்ட ஆட்சியர் தரேஷ் அகமது அவர்கள் மாற்றப்பட்டு திருவிழாவுக்கு முதல் நாள் அப்பா சன்னியாசம் மேற்கொண்டதை போல ஒரு கதையாக இந்த கதை நடந்து கொண்டிருக்கிறதாக நான் பார்க்கிறேன். சன்னியாசம் மேற்கொள்வது வாழ்வின் விதி என்று ஒன்று இருந்தாலும் உங்களை பார்த்தால் ஒரு வகையில் பொறாமையாக இருக்கிறது, கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கிறது. 4.75 வருஷம் கழிச்சு ஒரு கலெக்டரை மாத்துறதுக்கே இவ்வளவு வருத்தப்படுறீங்களே, 4 மாசத்துல மாத்திருந்தா என்ன பண்ணிருப்பீங்க என்று. எங்களுடைய ஆச்சரியம் எல்லாம், என்னை போன்றவருடைய ஆச்சரியம் எல்லாம், 4.75 வருடம் ஆட்சியராக இருக்க அனுமதிக்கப்பட்டதுதான் தமிழகத்தின் அதிசயம் என்று நான் நினைக்கிறேன். எனவே உங்களது கவலை கொஞ்சம் ஓவரான கவலையாக, கொஞ்சம் காஸ்ட்லியான கவலையாகத்தான் எனக்கு படுகிறது. நண்பர்கள் வருகிற பொழுது கூட நான் நரேஷ் அவர்களிடம் தொலைபேசியில் பேசிவிட்டு தான் வந்தேன். அநேகமாக நானும் போய் அங்கே கண்ணீர் கடலில் மிதக்கத்தான் போகிறேன் என்று அவரோடு நகைச்சுவையாக பேசிவிட்டு தான் வந்தேன். நண்பர்களே, ரொம்ப ஒரு மிக முக்கியமான உணர்வு நிலை இது.
தமிழகத்தில் பல இடங்களில் மாவட்ட ஆட்சியர் இருக்கிறதை மக்கள் உணர்வு ரீதியாக உணர்வதற்கே இன்றைய நிலையத்தில் கஷ்டமாக இருக்கிறது. அந்த அவருடைய பிரசன்ஸை உணர்வதுன்றது மிக முக்கியமான விஷயம். ஆனால் இதை போன்ற ஒரு மிக பின்தங்கிய பொருளாதார ரீதியாக ஒரு பின்தங்கிய ஒரு மாவட்டத்தில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை அதிகாரத்தில் இருப்பவர்களால் செய்ய முடியும் என்பதற்கு ஒரு உதாரணத்தை நாம் பார்க்கிறோம். நண்பர்கள் எல்லாம் குறிப்பிட்டதை போல மதுரை மாவட்டத்தில் முதன் முதலில் சென்னை புத்தக கண்காட்சி என்பது சென்னையில் மட்டும்தான் நடக்கும், சென்னையில் மட்டும்தான் நடத்த முடியும் என்பதை உடைத்து மதுரை போன்ற அதற்கு அடுத்த நிலையில் இருக்கிற நகரத்தில் கூட நடத்த முடியும் என்பதை 2007ஆவது ஆண்டு அன்றைய மதுரை மாவட்டத்தின் ஆட்சித்தலைவராக இருந்த உதயச்சந்திரன் அவர்கள் முன்முயற்சியில் நாங்கள் எல்லாம் இணைந்து நடத்தினோம். அப்பொழுது அங்கே பயிற்சி ஆட்சியராக இருந்தவர் மரியாதைக்குரிய தனேஷ் அவர்கள் பெரம்பலூருக்கு வந்து ஒரு 5 ஆண்டுகள் மிகச் சிறப்பாக இந்த கண்காட்சியை வடிவமைத்து ஒரு வாசிப்பு என்பதை, ஏனென்றால் இது கண்காட்சி என்று சொல்வதை விட ஒரு திருவிழா, ஒரு பண்பாட்டு திருவிழா. மற்ற எவ்வளவோ கண்காட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது, ஆனால் புத்தகத்தை அப்படி சொல்ல முடியாது, ஒரு பொருளாக பார்க்க முடியாது. புத்தகம் உரையாடும், உறவாடும், நம்மை வழிமாற்றும், நம்மை திசை மாற்றும், நம்மை என்னென்னமோ செய்யும். ஒரு புத்தகத்தை தவறவிட்டதற்காகவும் நாம் நன்றி சொல்லலாம், ஒரு புத்தகத்தை வாசித்ததற்காகவும் நன்றி சொல்லலாம். நான் கூட குறிப்பிடுவேன், என்னுடைய ஊர் சுற்றி புராணம் என்ற ஒரு புத்தகத்தை பற்றி ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன் என்று நினைக்கின்றேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த புத்தக கண்காட்சியிலே இருக்கிறது மரியாதைக்குரிய ராகுல் சங்கராயத்தியன் அவர்கள் எழுதிய மிகச்சிறப்பான ஒரு புத்தகம் ஊர் சுற்றி புராணம் என்ற அந்த புத்தகம். அந்த புத்தகத்தினுடைய நோக்கமே கலைகளிலேயே சிறந்த கலை, 64 கலை பட்டியலை நம்முடைய முன்னோர்கள் இட்டிருக்கிறார்கள். இந்த கலைகளிலே மிகச்சிறந்த கலை எதுவென்றால் ராகுல்ஜி சொல்லுகிறார், கலைகளிலே மிகச்சிறந்த கலை ஊர் சுத்தும் கலை என்று சொல்லுகிறார். மிகச்சிறப்பான கலை ஊர் சுத்தும் கலை. நாம் அனைவரும் பேசியிருப்போம். நானெல்லாம் சிறு வயதில் என்னுடைய பெற்றோர்களிடம் எவ்வளவோ முறை திட்டு வாங்கியிருக்கிறேன், சரியான ஊர் சுத்தியா இருக்கிறான் என்று. நீங்களும் குழந்தை பருவத்தில் அந்த வசவை வாங்கித்தான் இருப்பீர்கள். உங்களது குழந்தையும் வைவீர்கள், ஊர் சுத்தாத, சரியான ஊர் சுத்தியா இருக்கிறான் என் பையன் என்று. ஆனால் ராகுல்ஜி புத்தகத்தை படித்த பிறகுதான் தெரிந்தது, நாம் சுற்றுவதெல்லாம் ஊர் சுற்றி கிடையாது, நாம் அதிகபட்சம் தெரு சுற்றிகள் மட்டும்தான். 2 தெருவை சுத்தி இருப்போம், 3 தெருவை சுத்தி இருப்போம், அதுக்கே நம்ம வீட்டில் நம்மளை ஊர் சுற்றி என்று பட்டம் சொல்கிறார்கள். ராகுல்ஜி சொல்கிறார், ஒரு சிறந்த ஊர் சுற்றி எப்படி இருக்கணும், 4 வகையாக பிரிக்கிறார். கையில காசு எடுத்துக்கிட்டு ஒரு மாத காலம் போகிறேன், இந்த ஊருக்கு போகிறேன் என்று திட்டமிட்டு போகிறவன் 4வது வகை ஊர் சுற்றி. ஓரளவுக்கு குத்து மதிப்பா காசு எடுத்துட்டு எங்க போவோம் என்பதை நிச்சயிக்காமல் போய் வருவோம், வடக்கு பக்கம் போய் வருவோம் என்று சொல்லிவிட்டு போகிறவன் 3வது வகை ஊர் சுற்றி. இப்படியே பட்டியல் போட்டு கையில பணம் எடுக்காம எங்கே போகிறோம் என்பதை திட்டமிடாம எவன் வீட்டை விட்டு புறப்பட்டு வெளியில் போகிறானோ அவன்தான் முதல் ரக ஊர் சுற்றி என்று ராகுல்ஜி அவர்கள் திட்டமிடுகிறார்கள். நண்பர்களே, ஒரு ஊர் சுற்றி எதை கண்டு கலங்கக்கூடாது என்பதெல்லாம் ஒரு பட்டியல் போடுகிறார். உண்மையில் மிக ஆச்சரியமான மிக சுவாரஸ்யமான புத்தகம். இயற்கையை பற்றி, மண்ணை பற்றி, பண்பாட்டை பற்றி, மனிதர்களை பற்றி ஒருவன் தெரிந்து கொள்வது என்றால் ஊர் சுற்றுவது எவ்வளவு முக்கியம் என்பதை அவர் அழகாக சொல்லுகிறார். நானெல்லாம் என்னுடைய பள்ளி பருவத்தில் அந்த புத்தகத்தை படித்திருந்தால் கண்டிப்பாக வீட்டை விட்டு ஓடி இருப்பேன் என்று இப்பொழுதும் நான் நம்புகிறேன். நல்ல வேளை படிக்கவில்லையா அல்லது படித்த பின்னால் படித்தது லாபமா என்பது ஒரு விவாதமாக இருக்கட்டும். ஆனால் புத்தகத்தை பண்பாட்டு நிகழ்வாக புத்தக கண்காட்சி இருப்பது மிக முக்கியமானது. உண்மையில் இந்த கூட்டம், இங்கு வருகிற வாசகர்கள் தமிழகத்திற்கு ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். பெரம்பலூர் மாவட்டத்து வாசகர்கள் ஒரு சின்ன ஒரு மூன்றே மூன்று ஒன்றியம், மூன்று பிளாக், மூன்று ஒன்றியம் தான் நினைக்கிறேன் இல்லையா, நான்கு ஒன்றியம், நான்கு ஒன்றியம் இருக்கிற ஒரு மாவட்டத்தில் இவ்வளவு சிறப்பாக புத்தக கண்காட்சியை நடத்த முடிகிறது என்றால் தமிழகத்தின் மிகப்பெரிய நகரங்கள் இருக்கிற மாவட்டங்களில் எல்லாம் ஏன் நடைபெறவில்லை என்பது பெரிய கேள்வி. அதற்கு பெரம்பலூர் சொல்லுகிற பதில் தமிழகம் பின்பற்ற வேண்டிய ஒரு பதில் என்பதை நான் இங்கே அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். நண்பர்களே, இதனுடைய முயற்சி, தரேஸ் அவருடைய முயற்சி ஒரு கனவு. அந்த கனவுக்கு உயிர் கொடுத்த நாயகர்கள் நீங்கள் தான். நீ உங்களோட ஆதரவோடு இல்லாமல் நண்பர்களே, ஒரு விழாவுக்கு வருக என்று அழைக்கத்தான் முடியும் ஏற்பாட்டாளர்கள். வந்து நிற்பது சம்பந்தப்பட்டவர்களுடைய உணர்வு நிலை, பெரம்பலூர் மக்களுடைய உணர்வு நிலை புத்தகத்திற்கும் அறிவுக்கும் இவ்வளவு அனுசரணையாக இருப்பதுதான் தமிழகம் உணர வேண்டிய செய்தி என்று நான் நினைக்கின்றேன். உண்மையில் அது மட்டுமல்ல, இப்பொழுது புதிதாக மாவட்ட ஆட்சியராக வந்திருக்கிற மரியாதைக்குரிய நந்தகுமார் அவர்கள் ஏற்கனவே ராமநாதபுரத்தில் 3 ஆண்டு காலம் ஆட்சியராக இருந்தவர். எப்படி பெரம்பலூரில் இதுவரை நடக்காத புத்தக திருவிழாவை நரேஷ் துவங்கி வைத்தாரோ அதே போல ராமநாதபுரத்தில் நந்தகுமார் அவர்கள் துவக்கி வைத்தவர். அந்த பெருமையும் உங்களுக்கு இணைகிறது. போவது மட்டுமல்ல, வந்து சேர்ந்ததும் உங்களுக்கு செல்வமாக இருப்பதால் உங்கள் மீதான பொறாமை இரட்டிப்பாகிறது என்றுதான் நான் நினைக்கின்றேன். உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள் நண்பர்களே. நல்ல முயற்சிகளை தொடங்குவது மட்டுமல்ல, இங்கே தலைமையுரையாற்றிய முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டதை போல விதைத்தவன் ஓய்வெடுத்தாலும் விதை இயங்கிக் கொண்டே இருக்கும் என்பதை போல புத்தக திருவிழாவை தொடர்ந்து முன்னெடுங்கள். அடுத்த தலைமுறைக்கு இந்த போன தலைமுறை சொல்ல வேண்டிய 1000 விஷயங்களை புத்தகங்கள் தான் சொல்லும். தொலைக்காட்சிகள் சொல்லாது, ஊடகங்கள் சொல்லாது, அதெல்லாம் சொல்லும், எதிர் திசையை நோக்கி செல்லும். ஆனால் அறவழிப்பட்ட வாழ்க்கைக்கு திசை காட்டுகிற ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய இயங்கு சக்தியாக புத்தகங்கள் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் அடிக்கோடிட்டு காட்டி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பை சம்பந்தமாக உங்களோடு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். குறிப்பாக இலக்கியமும் வரலாறும் என்று எனக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். இது ரெண்டும் மிக முக்கியமான மிக நாம் அனைவரும் அவசியம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு தலைப்பு என்று நான் நினைக்கின்றேன். இந்த இலக்கியமும் வரலாறும் என்ற இந்த தலைப்பில் என்ன என்று யோசித்தால், ஏனென்றால் நமக்கு இன்றைக்கு வாழ்வில் இருக்கிற மிகப்பெரிய சிக்கலே இலக்கிய கதாபாத்திரங்களை கதாபாத்திரமாக அணுகுவதா, வரலாற்று நாயகர்களாக அணுகுவதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. எது இலக்கியம் எது வரலாறு என்பது விவாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதிகாசத்தை எடுத்துக்கொண்டால், ராமாயணத்தை எடுத்துக்கொண்டால் அது இதிகாசமா இலக்கியமா வரலாறா என்று கேட்டால் இரண்டு கூறாக பிரிந்து வாதிடுகிறவர்கள் இருக்கிறார்கள். இலக்கியம் பல வரலாற்று நாயகர்களை பற்றி இலக்கியங்கள் இருக்கலாம், ஆனால் இலக்கியத்தை வரலாறாக மாற்றிவிடக் கூடாது. அது மிகுந்த எச்சரிக்கையோடு நமக்கு எச்சரிக்கை தேவைப்படுகிறது. எனவே எது இலக்கியம் எது வரலாறு என்பதை பற்றிய ஒரு தெளிந்த கண்ணோட்டம் தேவைப்படுகிறது. நமக்கெல்லாம் தெரியும், சுவாமி விவேகானந்தர் சிக்காகோவில் உலக மதங்களினுடைய மாநாட்டில் உரை நிகழ்த்தினார். அந்த உரை உலக புகழ்பெற்ற உரை இன்றைக்கு. அந்த உரை நிகழ்த்தி விட்டு அந்த உரையின் மூலம் உலகத்தின் மிகச்சிறந்த ஒரு துறவியாக சுவாமி விவேகானந்தர் அறியப்பட்ட பிறகு அந்த பயணத்தை முடித்துவிட்டு மீண்டும் அவர் இந்தியா திரும்புகிற பொழுது இந்தியாவுக்கு எங்கே வந்து எந்த வழியில் இந்தியாவுக்கு வருவது என்று நினைத்த பொழுது இந்தியாவில் இருக்கிற பெருநகரத்தில் இருக்கிற செல்வந்தர்கள் எல்லாம் விவேகானந்தர் பம்பாய்க்கு வந்து பம்பாய் வழியாகத்தான் இந்தியாவுக்கு வர வேண்டும் என்று விரும்பினார்கள். வங்காளிகள் வங்கத்திலே வந்து கல்கத்தாவில் இறங்கித்தான் இந்தியாவுக்கு வர வேண்டும், எங்களது மைந்தன் விவேகானந்தர் என்று ஆசைப்பட்டார்கள். இப்படி பலரும் சுவாமி விவேகானந்தர் எந்த கடல் வழியாக இந்தியாவுக்கு நுழைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு விண்ணப்பித்த பொழுது விவேகானந்தர் சொன்னார், நான் மும்பை வழியாக பம்பாய் வழியாக இந்தியாவுக்குள் வர தயாராக இல்லை, கல்கத்தா வழியாக வர தயாராக இல்லை, எந்த சமஸ்தானத்தின் மன்னன் என்னை இங்கே அனுப்பி வைத்தானோ அந்த ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் வழியாகத்தான் நான் இந்தியாவுக்கு வர தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி கப்பலில் இலங்கைக்கு வந்து ராமநாதபுரம் தனுஷ்கோடிக்கு வந்து ராமேஸ்வரத்திற்கு வந்து ராமேஸ்வரம் ராமநாதபுரம் சுவாமிகளை வழிபட்டு விட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைந்து நேராக மதுரைக்கு வந்து சேர்கிறார். மதுரைக்கு வந்த பொழுது அன்றைக்கு 1897 98 என்று நினைக்கின்றேன். மதுரைக்கு வந்த பொழுது பத்திரிகையாளர் அன்றைய ஆங்கில பத்திரிகை ஹிந்து பத்திரிகை பேட்டி எடுக்கிறது விவேகானந்தர். ஒரு நீண்ட பேட்டி, மிக முக்கியமான ஒரு பேட்டி. இன்றைக்கும் சமூக வாழ்வில், மத வாழ்வில் அல்லது அரசியல் வாழ்வில் இருக்கிற எல்லோருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய, எல்லோரும் அவசியம் படிக்க வேண்டிய ஒரு பேட்டி விவேகானந்தருடைய பேட்டி. அந்த ஒரு நீண்ட பேட்டி. அந்த பேட்டியின் பொழுது அந்த பத்திரிகையாளர் விவேகானந்தரிடம் கேட்கிறார், ராமாயணத்தை பற்றி, ராம கதாபாத்திரத்தை பற்றி கேட்டுவிட்டு அவர் சொல்கிறார், ராமன் எளிதாக கேட்கிறார், ராமன் ஒரு இலக்கிய கதாபாத்திரமா அல்லது வரலாற்று மனிதனா என்ற ஒரு கேள்வியை கேட்கிறார் அந்த பத்திரிகையாளர். யாரிடம் கேட்கிறார்? ஒரு மதத்தினுடைய சன்னியாசி, உலகத்தினுடைய மிகப்பெரிய துறவியாக அறியப்பட்டவர் சிகாகோ நகரத்தில் உரையாற்றியதன் மூலம் சகோதர சகோதரிகளே என்ற ஒரு வார்த்தையின் மூலம் உலக மத சமூகத்தினுடைய கவனத்தை ஈர்த்த விவேகானந்தரிடம் இந்து பத்திரிகை நிருபர் கேட்ட கேள்வி, ராமன் என்பது இலக்கியமா வரலாறா, இலக்கிய கதாபாத்திரமா வரலாற்று நாயகனா? நேரடியாக விவேகானந்தரிடம் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. விவேகானந்தர் ஒரு நிமிட இடைவெளி கூட இல்லாமல் பதில் சொல்கிறார். அந்த பத்திரிகையாளர் எழுதுகிறார், நான் கேட்ட அடுத்த நிமிடம் விவேகானந்தரிடமிருந்து வார்த்தை வந்தது, நான் அறிந்த வரை உலகத்தினுடைய உலகத்தினுடைய இதிகாசங்களில் வர்ணிக்கப்படுகிற பல கோடி மக்களால் வணங்கப்படுகிறவர்களில் வரலாற்று நாயகர்களாக இருப்பவர்கள் இரண்டே பேர்தான். ஒருவர் கௌதம புத்தர், இன்னொருவர் முகமது நபிகள். இந்த இரண்டு பேர் தான் வரலாற்று நாயகர்கள், மற்ற அனைவரும் இலக்கிய கதாபாத்திரங்கள் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லுகிறார். மிக அழகாக பிரித்து சொல்லுகிறார். அதன் பிறகு அது மிகப்பெரிய விவாதமாக மாறியது. இன்றைக்கு சொன்னால் கூட அதை விவாதிக்கிறதுக்கு தயாராக இருப்பார்கள். அது எப்படி இலக்கிய கதாபாத்திரம் என்று நீங்கள் சொல்லலாம்? மிக முக்கியமானது. வரலாற்று நாயகர்களை பற்றி கதைகள் உருவாகலாம், ஆனால் கதைகளை வரலாறாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆனால் இவை இரண்டுக்கும் இடையில் மிக மெல்லிய வேறுபாடுதான் இருக்கிறது. நாம் இலக்கியங்களில் படிக்கிறோம், கடையேழு வள்ளல்கள் என்று வள்ளல்களை நமக்கு தெரியும். முல்லைக்கு தேன் கொடுத்த பாரியில் துவங்கி அவ்வைக்கு நெல்லிக்கனி கொடுத்த அதியமானில் இருந்து எவ்வளவோ வள்ளல்களை நாம் படித்திருக்கிறோம். இலக்கியத்தில் வாசிக்கிற பொழுது சொல்வார்கள், அவர்கள் கடையேழு வள்ளல்கள், பாரி, ஓரி, ஆய், ஆண்டிரன், அதியமான் என்ற இந்த 7 பேரும் கடையேழு வள்ளல்கள் என்று சொல்வார்கள். அது என்ன கடையேழு வள்ளல்கள் அப்படி என்றால் தலையேழு வள்ளல்கள் யார், இடையேழு வள்ளல்கள் யார் என்று கேட்டால் கர்ணன், சுக்கிரன் என்று வெறும் சமஸ்கிருத இலக்கிய கதாபாத்திரத்தினுடைய பெயரா வரும். இதெல்லாம் இலக்கியமா வரலாறா என்று கேட்டால் தமிழ் இலக்கியத்தில் சொல்லப்படுகிற பாரியோ அதியமானோ பேகனோ வெறும் இலக்கிய கதாபாத்திரம் மட்டுமல்ல, வரலாற்றில் வாழ்ந்ததற்கான கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்கிறது. எனவே இவர்கள் வரலாற்று நாயகர்கள். முதல் ஏழு தலையேழு என்று சொல்கிற சமஸ்கிருத இலக்கியத்தில் வருவதுதான் கதாபாத்திரங்களே ஒழிய வரலாற்று நாயகர்கள் அல்ல. இலக்கியத்தினுடைய தன்மையும் வரலாற்றின் தன்மையும் வித்தியாசமாக்கி நாம் பார்க்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். நண்பர்களே, இந்த நேரத்தை நான் அடிக்கோடிட்டு சொல்ல விரும்புகிற விஷயம், நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு கதைதான். கதை மட்டுமல்ல, ஒரு பழக்கம், ஒரு நம்பிக்கை என்று கூட சொல்லலாம். இன்றைக்கும் கிராமப்புறங்களிலே நீங்கள் பார்த்தால் வீட்டிற்கு முன்னால் காகம் கரைந்தால் வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் உடனே ஒரு வார்த்தை சொல்லுவார்கள். என்ன வார்த்தை என்று உங்களுக்கு தெரியும்.
காகம் கரைந்தால் விருந்தினர் வரப்போகிறார்கள் என்று சொல்லுவார்கள். காக்கா கரைந்தால் விருந்து வரும் என்ற நம்பிக்கை தமிழகம் முழுக்க இருக்கிறது. உங்கள் மாவட்டத்திலும் இருக்கு, பல இடங்களிலும் இருக்கு, பலர் தலையை ஆட்டுகிறீர்கள். இது என்ன நம்பிக்கை? காக்கா கரைந்தால், காக்கா சத்தம் போட்டா விருந்தினர் எப்படி வருவாங்க? இந்த நம்பிக்கை அல்லது இந்த கதை, ஒரு கதை தான் நம்பிக்கையாக மாறுகிறது. இந்த கதை எங்கிருந்து ஆரம்பித்திருக்கும், எப்படி துவங்கி இருக்கும் என்றைக்காவது நாம் யோசித்தது உண்டா? நாம் யோசித்து பார்க்க வேண்டும். குறிப்பாக விருந்தினர் வந்தால் காக்காவை விட முதல்ல இருப்பு குறைவது, டிஸ்டர்ப் ஆகுறது முதல்ல நாய் தான். வீட்டில் வளர்க்குற நாய் தான் முதல்ல குலைக்கும். அப்புறம் ஆடு மாடெல்லாம் அப்படி அப்படியே அசைஞ்சு கொடுக்கும். காக்கா எங்கேயோ மரத்துக்கு மேல இருக்கும். விருந்தினர் வந்தால் நாய் குரைக்கும் என்றுதானே சொல்லியிருக்கணும். முதல்ல குலைக்கிறது நாயா தான் இருக்கும். விருந்தினர் வந்தால் ஆடு மாடு கத்தும் என்று சொல்லியிருக்கணும். ஆனால் நம்முடைய தொல் கதைகள் அப்படி சொல்லல. காகம் கரைந்தால் விருந்தினர் வருவார்கள் என்று சொல்லுகிறது. இந்த கதைக்கான மூல ஊற்று எதுவாக இருக்கும்? யோசித்து பாருங்கள். மிக ஆச்சரியமான உண்மை என்னவென்றால், ஒரு 3000 வருடத்துக்கு, 2500 வருடத்துக்கு முன்பு நாம் கொஞ்சம் காலத்துக்குள் கற்பனை செய்து பார்க்க வேண்டும். 2500 வருஷத்துக்கு முன்னால் உலகத்தில் கடல் மார்க்கமாக வணிகம் நடத்துகிற ஒரு தொழில்நுட்ப ஆற்றலை பெற்றவர்களாக இந்தியாவில் தமிழர்கள் தான் இருந்தார்கள். அடிக்கோடிட்டு காட்ட வேண்டும், தமிழர்கள் தான் இருந்தார்கள். இதை நான் சொல்லவில்லை. இந்திய வணிக நெறிகள் என்ற ஒரு மிகப்பெரிய மிக அற்புதமான ஒரு புத்தகம் இருக்கிறது, சாகித்ய அகாடமி வெளியிட்டிருக்கிறது. அது மிக அழகாக சொல்லுகிறது, இந்திய இலக்கியத்தில் கடற்கரையை பற்றி, கடல் வணிகத்தை பற்றி, கடல் நகரத்தை பற்றி மிக விரிவாக எழுதப்பட்ட முதல் நூல் சிலப்பதிகாரம் தான் என்று வரலாற்றினுடைய வட இந்தியாவின் மிகப்பெரிய புலவராக சொல்கிறார். சிலப்பதிகாரம் தான் முதல் கடற்கரை வாசகத்தை பற்றி, கடல் பயணத்தை பற்றி இந்திய இலக்கிய சமஸ்கிருத இலக்கியத்தில் இல்லை. அதே போல உங்களுக்கு தெரியும், கிரேக்கத்தில் ரோம நாணயங்கள், இந்தியாவில் கண்டறியப்பட்டிருக்கிற ரோம நாணயங்களில் 2500 வருடத்துக்கு முன்பு ரோமாபுரியில் வெளியிடப்பட்ட நாணயங்கள் இன்றைக்கும் இந்தியாவில் கண்டெடுக்கப்படுகிறது. இந்தியாவில் கண்டெடுக்கப்பட்ட ரோம நாணயங்களில் 90% நாணயங்கள் தமிழகத்திற்குள் தான் கண்டெடுக்கப்படுகிறது என்பது மிக முக்கியமான வரலாறு. நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், 2500 வருஷத்துக்கு முன்னால் கப்பலிலே இங்கே இருந்து கிரேக்கத்திற்கோ மத்திய கிழக்கு பகுதிக்கோ மத்திய கிழக்கிலே இருந்து தென்னிந்தியாவிற்கோ கப்பல் பயணம், கடலிலே கப்பல் பயணம் செய்கிற பொழுது இன்றைக்கு போல நவீன வசதிகள் கிடையாது, தொழில்நுட்பங்கள் கிடையாது. எனவே கப்பல் நடுக்கடலில் பயணம் போகாது. நடுக்கடலில் பயண வழியெல்லாம் அன்றைக்கு யாருக்கும் தெரியாது. எனவே கப்பல் பயணம் அன்றைக்கு எப்படி நடந்தது என்றால், கரையை ஒட்டியே பயணம் கப்பல் வரும். மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளில் கப்பல் புறப்பட்டால் கரையிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரம் கரையை பார்த்து கொண்டே அந்த கப்பல் வந்து சேர்வார்கள். இந்த கரைக்கு நடுக்கடலில் கடலை குறுக்கிட்டு போகிற பயணம் அன்றைக்கு கிடையாது.
இப்படி கரையை ஒட்டிய பயணம் தான் முதலில் ஒரு 600-200 வருஷம் நடந்திருக்கிறது. இப்படி பயணம் போகிற பொழுது ஒரு சிக்கல் இருக்கிறது. என்ன சிக்கல் என்றால், இரவு நேரத்தில் கப்பல் பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒருவேளை வழி தவறி நடுக்கடலுக்குள் கப்பல் போய்விடும். ஏன்னா எது கரை என்று தெரியாது இல்லையா? எந்த மின் விளக்குகள் கிடையாது, எந்த விளக்கொலியும் இருக்காது. நடுக்கடலில் கப்பல் போய்விடும். காலையில் எழுந்து பார்த்தால் மாலுமிக்கு சுத்தியிலும் கடல், கடலுக்கு நடுவில் கப்பல் இருக்கிறது. எது கரை, நாம் போக வேண்டியது எந்த திசை என்று தெரியாமல் மாலுமி விழித்துக் கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட நேரத்தில் என்ன செய்யலாம் என்றால் அவர்கள் ஒரு உத்தியை கண்டுபிடித்தார்கள். அது என்ன உத்தி என்றால், அந்த கப்பலுக்குள் காக்கை குஞ்சுகளை, காக்கைகளை அவர்கள் நிரந்தரமாக கொண்டு சென்றார்கள். நிரந்தரமாக கொண்டு போனார்கள். நடு கடலுக்குள் கப்பல் போயிடுச்சுன்னா கூட்டுக்குள்ள இருந்து ஒரு காக்காவை தூக்கி பறக்க விடுவாங்க. அந்த காக்கா எந்த திசையில் கரை இருக்கிறதோ அந்த திசையை நோக்கி பறக்கும். ஆகா, கரை இந்த திசையில் இருக்கிறது என்று கப்பலை அந்த பக்கம் திருப்பு என்று மாலுமி திருப்பினார். மனிதன் கண்டுபிடித்த முதல் திசை காட்டும் கருவி காகம்தான். இந்த கதை இது ஒரு வரலாற்று உண்மை. இந்த வரலாற்று உண்மை இது ஏன் வரலாற்று உண்மை என்று நான் சொல்கிறேன் என்றால், இதில் இலக்கியமும் இருக்கிறது, வரலாறும் இருக்கிறது. இலக்கியம் உங்களுக்கு தெரியும், நோவாவின் கதை பைபிளில் வருகிறது. காகம் என்று சொல்லவில்லை, ஒரு பறவை எப்படி தன்னந்தனியாக மிதக்கிற ஒரு கப்பல் எப்படி கரையை காட்டுவதற்கு ஒரு பறவை பயன்படுத்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை தான் நான் இங்கே குறிப்பிட வேண்டும் என்று நினைக்கின்றேன். காகம் மட்டுமல்ல நண்பர்களே,
Chair, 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 please, chair.
நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா சாலமன் பாப்பையா அவர்களும் நண்பர்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரங்கத்தில் இருப்பவர்கள் அமைதி காத்து அமர்ந்து வரலாற்று செறிவு மிக்க கருத்துக்கள் சிந்தனை அரங்கத்தில் அண்ணன் S.Venkatesan அவர்கள் மூலமாக பரிமாறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அறிவை விரிவு செய்வோம், அகத்தை மகிழ அடுத்து அரங்கத்தில் ஐயா அவர்கள் வருவார்கள், காத்திருங்கள்.
நண்பர்களே, நான் குறிப்பிட்டதைப் போல அன்றைய காலத்தில் காகம் நடுக்கடலில் இருந்து திசை காட்டுவதற்காக மாலுமியால் பயன்படுத்தப்பட்டதால் காகம் கரைக்கு வந்தது. இந்த கதை உங்களுக்கு தெரியும், பைபிளில் இருக்கிற கதை. புத்த புரான் ஒரு கூட்டத்திலே தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகிற பொழுது புத்தன் சொல்லுகிறான், காகத்தை போல திசை காட்டும் கருவியை போல திசை காட்டுவதற்கு பௌத்த பிக்குகளும் பௌத்த பிக்குணிகளும் செயல்பட வேண்டும் என்று புத்தன் உதாரணமாக சொல்லுகிற ஒரு கதை. இப்படி காலகாலமாக சொல்லப்பட்ட ஒரு கதைதான் இன்றைக்கும் நம்முடைய வீடுகளில் நம்முடைய பாட்டி திண்ணையில் உட்கார்கிறாள், காக்கா பக்கத்தில் இருக்க வேப்ப மரத்தில் காகம் கரைந்தால் விருந்தினர் வருவார்கள் என்ற நம்பிக்கை அன்றையிலிருந்து ஏறக்குறைய 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லப்பட்ட ஒரு கதை. வெறும் கதை மட்டுமல்ல, அது ஒரு வரலாறு. மெசொப்பொட்டேமியாவில் கண்டெடுக்கப்பட்ட தொல்லியல் ஆய்வில் காகம் பறக்கிற ஒரு கப்பலை வைத்த ஒரு முத்திரையை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு முத்திரை. இது எப்படி காகம்தான் என்று உறுதிப்படுத்துகிறீர்கள் என்றால் மிக அழகாக சொல்கிறார்கள், மெசொப்பொட்டேமியா நாகரிகத்திலேயே காகம் கிடையாது, அந்த நிலப்பரப்பிலே காகம் கிடையாது, எனவே இது இந்தியாவிலிருந்து பறந்து போன காகம் என்று உலக தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். மெசொப்பொட்டேமியாவை கண்டுபிடித்திருக்கிற தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்லுகிற உண்மையை பெரம்பலூரிலே இருக்கிற நம்முடைய கிராமத்து திண்ணையில் உட்கார்ந்து நம் பாட்டி சொல்லுகிறாள், காகம் கரைந்தால் விருந்தினர் வருவார்கள் என்று. நண்பர்களை, நான் குறிப்பிட்டதைப் போல இலக்கியமும் வரலாறும் வாழ்வோடு கலந்து கலந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வரலாற்று நாயகர்கள் இலக்கியமாகலாம், கதையாகலாம். ஆனால் கதை கதாபாத்திரங்களை வரலாற்று நாயகர்கள் என்று தவறாக புரிந்து கொள்ளுகிற விபத்தை நாம் செய்துவிடக்கூடாது. அந்த தெளிவு எப்பொழுதும் தேவை என்று சொல்லி இந்த நல்ல தலைப்பு சம்பந்தப்பட்ட சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த நண்பர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றியை கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.